கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை பொழுதில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளையும் கூட ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் 65வது சங்கீதம். அதில் 9வது 10வது வசனத்தை 11வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் வரப்புகள் தணியத்தக்கதாய் அதன் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மலைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. அன்பானவர்களே, ஆண்டவருடைய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு செய்கிற மகத்துவமான காரியங்களையும் குறித்து இந்த வசனங்கள் பேசுகிறத பார்க்கிறோம். பூமியை விசாரிக்கிறார், ஒரு விளைச்சலை கொடுக்கிறார், அதற்கு தேவையான தண்ணீரை கொடுக்கிறார். அந்த தண்ணீர் எல்லாம் சரியாக எல்லாருக்கும் பரம்பி போகத்தக்கதாக மழையை பெய்ய பண்ணி அது என்ன பண்ணுறாராம், அந்த பயிரை ஆசீர்வதிப்பதற்காக வரப்புகள் எல்லாவற்றையும் என்ன செய்கிறாராம், அந்த படைச்சாறுகளுக்கு தண்ணீர் இறைக்கிறாராம். இப்படியாக இறைத்து அவர் அந்த பயிரை ஆசீர்வதித்து கொடுக்கிறார். அவர் விசாரிக்கிறவர் அப்படின்னு போட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் அப்படியே செய்கிறார். நம்ம ஒரு விளைச்சல் நிலமாக மாற்றுகிறார். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அவர் கவனித்து நமக்கு என்ன தேவையோ அதை அவர் வர்ஷிக்கப்படுகிறார். தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறார். நமக்குள்ள ஒரு ஜீவ நதி புறப்பட்டு ஓடுகிறது, உங்களுக்கு தெரியும். விசுவாசிக்கிறவர்கள் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடுன்னு சொல்லியிருக்கிறார். நம்ம ஆண்டவரை விசுவாசிக்க ஆரம்பிக்கும் போது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நமக்குள்ளே இருந்து ஜீவ தண்ணீர் என்ன செய்யும், புறப்பட்டு ஓடி நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த ஜீவ தண்ணீர் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும். எப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விசாரிக்கிறவராக, நமக்காக யாவற்றையும் செய்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறாரோ, அது எப்போ நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அதற்கு எப்போ இடம் கொடுக்கிறோமோ, அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்ப்போம் என்பதில் சந்தேகமில்லை.
எல்லாத்தையும் அவர் தான் பார்க்கிறார். மழையை பெய்ய பண்ணுகிறவர் அவர் தான், நதியை ஓட பண்ணுகிறவர் அவர் தான், பூமியை விசாரிக்கிறவர் அவர் தான், வரப்புகளை சரி பண்ணுகிறவர் அவர் தான், படைச்சாறுகளுக்கு தண்ணீர் இறைக்கிறவர் அவர் தான், விளையச் செய்கிறவரும் அவர் தான். சோர்ந்து போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. முற்றிலுமாக அவரை நம்ம சார்ந்து கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவர் விசுவாசத்தினால் நம்முடைய உள்ளத்தில் இருந்து கிரியை செய்யட்டும். பலமான கிரியைகளை செய்கிறதற்கு அவருக்கு நம்ம இடம் கொடுப்போம். அப்படி செல்லும்போது வருஷமாக நன்மையினால் என்ன செய்யும்? முடிசூட்டப்படும். அதனால் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. எந்த வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவரோடு இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய், எந்த ஒரு வாழ்க்கையானது கர்த்தர் பேரில் உள்ள விசுவாசத்தில் வாழுகிற வாழ்க்கையாக இருக்கிறதோ அந்த வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட கிருபை.